முருகனுக்குரிய நூற்றி எட்டு. சரவணபவா, குமாரகுரு, சிகிவாகனா, தண்டாயுதபாணி, குமாரபுரேசா, ஞானசம்பந்தா, கந்தன், சுப்பிரமணியன், வேலாயுதபாணி, தெய்வானை கந்தன், முருகன், செந்திலாண்டவன், வாடிவேலா, மலையாண்டி, குகன், செந்தில்கந்தன், பாலமுருகன், வள்ளியுடையான், தேவசேனாபதி, சூரபத்மசம்ஹாரன், ஞானவேல், சக்திதரன், கணபதி சகோதரன், ஆறுமுகன், பழமுத்திரசோலைப்பதி, சுவாமி மலைநாதன், திருப்பரங்குன்றநாதன், திருச்செந்தில்நாதன், திருத்தணிகை மலைவன், திருப்புகழ்ச்செல்வன், முருகவேள், இளையபரமன், சிவபாலன், பரமசிறுவன், குருபெருமான், கந்தசாமி, வேலமுருகன், தெய்வசேனா, வள்ளிசுந்தரன், வட்டப்பட்ட சக்தி, வேதமொழி, பூவையார் பூசும் குமரன், ஞானக்கடல், பாலபோகன், மலர்குழல் வள்ளியரசன், உச்சிகமலன், திருமுகத்தான், பஞ்சமுகன், பவளவிழியான், செங்கன் விழியான், கவின்முகத்தான், குமரகுருபரன், கும்பலீலை வல்லவன், வேதவேலவழிபவன், சூரவீரவிநாசகன், சிவபுத்திரன், மயில்வாகனன், மயூரநாதன், குகநாதன், இலங்கையாண்ட சுப்பிரமணியன், இளையவளவன், சனமுகவேல், கணபதீசன், சர்க்குணவள்ளல், சித்த சொற்சொலிப்பவன், சித்தராசன், வேல்பாணி, வேதபுரீசன், வடிவழகன், வள்ளிக்கந்தன், சிங்கவேல், கந்தவேள், சண்முகவேல், சிவசந்நிதி, திருச்சிற்றம்பலக்கந்தன், நவகிரகநாசன், மோகபாசவிமோசன், முத்தமிழ் பொருள், முருகவேள், பூதநாயகன், பவனபுரபதி, பவளக்கழன், திருப்புகழ் முருகன், பாண்டியநாதன், பரிபூரணக்குமரன், பராசக்தி புதல்வன், அமுதமுகம், செந்தூர் செல்வன், பாகுபட்டவேல், வள்ளியருளாளர், சுப்பிரமணியவேல், வேதபுரிநாதன், பாகுபட்ட முருகன், சகல தெய்வச் செல்வன், வேலவன் பெருமான், சேய்ஞாலந்தான், வேதமயன், கந்தவேள், உச்சிகமலபாதன், சுபமுகம், பவளவிழியன், திருவடிவழகன், பாலமுருகவேள் சிந்தை தெளிவிப்பன் ஞானவள்ளல் வடிவழகவேள்.